நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஒன்லைனில் தெரணியகல பிரதேச சபைக்கு பணம் செலுத்தலாம்.
டயரை 2-3 டயரை பழ வேண்டாம் வச்சு செட் பண்ணி அப்படியே சேர்த்தா கேபிள் போயிட்டாது.
இதெல்லாம் எங்களுக்கு இன்று இரவு ஒரு 12:30 போல் இந்த சம்பவம் தெரிய வந்துட்டு இப்போ சவுக்கடி மீனவர்களுக்கு கொஞ்சம் பேர் நாங்கள் இருந்து அப்போ இவங்க ஆரையம்பதி பக்கம் இருந்து வந்து இந்த போட்டை அவங்களுக்கு கரை தெரியாமல் காற்று மழையில் அம்புட்டு அவங்க மாட்டுப்பட்டதால் இப்போ சவுக்கடி இந்த துறைமுகத்துக்கு வந்தபடினால இவங்க வந்து இப்போ கரையை அடைஞ்சிட்டாங்க. இவங்க நங்கூரம் போட்டு கட்டி கிடந்தாமன்னு சொல்லி நங்கூரம் காற்று கறந்ததால் இவங்க கரையை ஒதுங்கி, ஆனால் நாங்கள் சவுக்கடி மக்கள் அவ்வளோ சேர்ந்து இவங்களை காப்பாற்றி உயிர் மீட்டெடுத்த மஞ்சு வரையும் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் சிறிதளவான காயம். அவரை வேற ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிட்டோம். மற்றது இவ்வளவுக்கு இந்த போட்டு கொஞ்சம் தண்ணிக்குள்ளே கிடந்தது. சவுக்கடி மக்கள் அனைவரும் சேர்ந்து திடலுக்கு ஓரளவு கொண்டு வந்து சேர்த்துட்டோம். சேர்த்து இன்னும் கரை சேர்க்க முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. சூழ்நிலை காரணமாக அப்படி வந்தபடினால கரை சேர்த்து எடுக்கணுமன்றதான் எங்களோட நோக்கமாக இருக்குது. இப்போ எல்லாருமா சேர்ந்து நாங்கள் இதை கரை சேர்த்து எடுத்து பாதுகாத்து கொடுக்கணுமென்றான் இப்போ எங்களுடைய யோசனை மாதிரி இருக்கு. இதுக்குரிய முதலாளி கடுமையாக பாதிக்கப்பட்டு பல கோடி ரூபாய் நஷ்டங்களை இழந்து நிற்கிறாரு. மக்களாகிய நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இதை மீட்டு கொடுக்கணுமென்ற முடிவோடு இருக்கிறோம். இதில் ஒரு போட்டில் 5 பேர் ஆக்கள் மட்டும் தான் வந்தவங்க. ஒரு போட்டு தான் ஸ்டார்ட்டோட வந்தது. ஒரு போட் பழுதாயின போட்டு தான் கட்டி இழுத்து வந்தவங்க. அந்த பழுதாயின போட்டும் போக இயலாத காரணத்தினால இப்போ 2 போட்டும் நங்குரம் போட்டு கிடந்தவங்க. நங்குரம் போட்டு கிடந்து அப்போ காற்று காரணமாக அந்த நங்குரம் அறுபட்டு தான் அவங்க கரையை ஒதுங்கியிருக்காங்க. இப்போ கரையை ஒதுங்கி வந்து தான் இந்த சம்பவம் நடந்தது. அந்த ஆட்களுக்கு ஒரு உயிர் ஆபத்தும் இல்லாமலுக்கு ஆட்களை மீட்டெடுத்துட்டோம். ஒரு ஆள் மட்டும்தான் இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு. மற்றபடி ஆட்கள் 5 பேரும் பாதுகாப்பாக வந்து தான் சேர்ந்துட்டாங்க.
நம்மளோட சவுக்கடி கரகடை மக்கள் மட்டும்தான் இந்த போட்டுகளை பாதுகாத்து ஆக்களை பாதுகாத்து எடுத்து ஹாஸ்பிட்டல்கள்லாம் அனுப்பியிருக்காங்க. இன்ன வரைக்கும் நேவியெல்லாம் பாதுகாப்பு தாரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் யாரும் வந்ததில்லை. இதெல்லாம் என்ன, நம்மளும் இந்த இலங்கையில் தானே பிறந்து வாழ்ந்தோம். நேவிக்காரவங்க இருக்காங்கங்கிறாங்க, அரசாங்கம் இருக்குங்கிறாங்க, யாருமே எங்களுக்கு கவனிப்பு இல்லை. இந்த சூரியப்பம்மால வந்து மட்டும்தான் எங்களோட நியூஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கே இருந்தாலும் தேடி வராங்க. சூரியப்பனுக்கு ரொம்ப நன்றி.